பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லாம் வல்ல உலகத்தினுடைய பரம்பொருள் அவன் இன்றி ஓரணுவும் அசையாது என்று சொல்லக்கூடிய கணநாதனுடைய பாதத்தை சிக்கன பற்றி நாளெல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகளை தந்து இந்த மண்ணையும் மக்களையும் உய்விக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு உங்களை சந்திக்கின்றோம். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட மறக்காமல் செய்ய வேண்டியது குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு பணிவே துணை. பணிவே துணை. என்ன சார், ஒரு நாள் குருவே துணைன்னு சொன்னீங்க, இன்னொரு நாள் சாமிகிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னீங்க, குருமார்களுடைய சிறப்பை சொல்கிறீங்க, சுவாமியை எப்படி வழிபடணும்னு சொல்கிறீங்க, பணிவுரே துணை, இது வித்தியாசமாக இருக்கே. பணிவுன்னு ஒரு கடவுள் இருக்கா? இல்லை. வள்ளுவனுடைய குறள் ஒன்று உண்டு, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, யாவருக்கும் நன்றாம் பணிதல். இறை வழிபாட்டினுடைய மேன்மை எதுன்னு ஓஷோ எழுதுறாரு. ஓஷோவினுடைய பல புத்தகங்கள் நம்முடைய மயில் இறகால் இதயத்தை வருடுவதைப் போல இருக்கும். பகவான் இந்த மண்ணை உய்விக்க வந்த விவேகானந்தர் எழுதுகின்றார் தன்னுடைய புதிய பாரதம் என்கின்ற நூலில் மனித மனங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. பகவான் ரமண மகரிஷியினுடைய வாழ்க்கையை படித்தால் மனிதன் எப்படி பணிவோடு வாழ வேண்டும் என்பதை தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த ஜகத்தை உய்விக்க வந்த ஜகத்குரு மகா பெரியவர் தன்னுடைய வாழ்வியல் நூலாகிய தெய்வத்தின் குரலில் எழுதுகின்றால், இறைவனை அடைய எளிய வழி மனதை தூய்மைப்படுத்தும், மனதை ஒருநிலைப்படுத்தும் ஒரு மந்திர சாவி பணிவு, பணிவு, பணிவு. இவை எல்லாவற்றிற்கும் மேல் ஆதிசங்கர பகவத்பாதா தன்னுடைய பல்வேறு நூல்களில் திரும்ப திரும்ப பதிவிடுகின்றார். பணிவுதான், பணிவுதான் மனிதனுடைய பதிவை இதயத்தில் நிறுத்தும். என்னை பற்றி இன்னொருடைய இதயத்தில் ஒரு ஜெராக்ஸ் நகல் மாதிரி பதிவு இருக்கணும்னா என்கிட்ட பணிவு வேண்டுமா? இறைவனுக்கும் பணிவுக்கும் எப்படி தொடர்பு? இப்படி பாருங்க. வைணவ இலக்கியங்கள் நீங்கள் படித்து பார்த்தா ஆண்டாளுனுடைய வாழ்க்கையை படிக்கின்ற போது அந்த அம்மாவினுடைய தன்னம்பிக்கை, அவங்களுடைய உயர்ந்த சிந்தனை, ஆண்டவனையே அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு தெரியும். பெரியாழ்வாருடைய வாழ்வியலை படித்தா அவருடைய பக்தி மேலிடும். ஆனால் ராப்பத்து பகல் பத்து பார்த்து பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ரங்கனை தன் இதயத்தில் வைத்து பூஜித்த ஒரு அடியார் உண்டுன்னா அவர் குலசேகர ஆழ்வார். எப்படி தெரியுமா பெருமாள்கிட்ட வேண்டுவார்? படையேடாய் ஆகேனோ, பார்க்குவளையே ஆகேனோ, தொட்டு விரல் தொட்டருளும் சுண்ணாம்பு ஆகேனோ, மிதியடியாய் ஆகேனோ, நாற்காலி ஆகேனோ, எதுவேனும் ஆகேனோ. இதை அப்படியே வைங்க. ராமாயணத்தை படிக்கும்போது பல கேரக்டர் இருந்தாலும் குகனை ஏன் இன்னமும் மனசுல வச்சிருக்கோம்? அவன் ஒரு காட்டுக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜாவான ராமனை சந்திக்க வந்தபோது லக்ஷ்மணன் கேட்பான், யாரு நீ, எதுக்கு வந்திருக்க, என்ன விஷயம், என்ன வேலை? ஒத்த வரியில சொல்லுவான், தேவன் நின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன். ராமனுடைய பாதத்தை சேவிக்க வந்த நாவாய் வேட்டுவன் நாயடியேன். அந்த பணிவுதான் கம்பனுடைய உள்ளத்தை மட்டுமல்ல படிப்பவருடைய உள்ளத்தையும் தொட்டது. இந்த குலசேகர ஆழ்வார் சொல்றார், பெருமாளே நீ போடுற சேர்ல உட்காந்துக்கிறியே அந்த நாற்காலியா நான் இருக்கப்படாதா? நீ போட்டுக்கிறிய பாதம் செருப்பு நகர்வலம் வரும்போது அப்படி உன் பாதத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த செருப்பா நான் இருக்கக்கூடாதா? இன்னும் நீ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை போடுறிய, அந்த வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவுவாங்கல்ல, அந்த சுண்ணாம்பா நான் என் விரல் இருக்கக்கூடாதா? இல்லை சுண்ணாம்பா இருக்கக்கூடாதா? அப்படின்னு அப்படி பாருங்க. படையேடாய் ஆகேனோ, பார்க்குவளை ஆகேனோ, தொட்டு விரல் தொட்டரலும் சுண்ணாம்பு ஆகேனோ, மிதியடியாய் ஆகேனோ, நாற்காலி ஆகேனோ, எதுவேனும் ஆகேனோ. நீங்க ஆழ்வார்கள்ல எல்லாருடைய வாழ்வியல் நெறியும் நம்ம உருக்கினா கூட குலசேகர ஆழ்வாரை படிக்கும் போதே கண்ணில் ஜலஞ்சலமா கொட்டும். காரணம் பீரிட்ட அன்பு. நீங்க அப்படியே சைவ இலக்கியத்துக்கு வாங்க. பெரிய புராணத்துல பூசலார்னு ஒருத்தர் இருந்தார். என்ன கடவுளுக்கு பொன்னையும் பொருளையும் மணியையும் செங்கலையும் வச்சுமா கோவில் கட்டினார்? இல்லை. அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாத உஞ்சவர்த்தி பாப்பான்பாங்க. 10 வீட்டில் ஓடு எடுத்துட்டு போய் பவதி பிட்சாந்திகன்னு கேட்டு உணவு சமைத்து சாப்பிடக்கூடிய வறிய நிலை. ஆனால் மன்னன் கட்டிய கோயிலை விட உள்ளத்தில் கோயில் கட்டி உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்னு மன்னனையே வியக்க வைச்சான்னா என்ன காரணம்னா அன்பு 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 ஒன்றுதான் இந்த மண்ணில் நிலையானது. இது எல்லாத்தையும் விடுங்க சார், நான் ஒன்னே ஒன்று நினைக்கிறேன். நீங்க பாரதத்துல படைப்பு கடவுள் பரம்பொருளாகிய இருந்த பகவான் கிருஷ்ணர் இருந்தார்ல, அவர் பெரிய கேரக்டரா பேசப்பட்டார். பாண்டவர்கள் 5 பேர் பேசப்பட்டார்கள், கௌரவர்கள் 100 பேர் பேசப்பட்டார்கள். இவர்கள் எல்லாரையும் விட கொடுத்தே சிவந்த கோமான், கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரன், கார்த்திகைக்கு பின் மழையில்லை கர்ணனுக்கு பின் கொடையில்லை என்ற கர்ணன், இப்படி பல கேரக்டர்கள் பேசப்பட்டாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட இன்று வரைக்கும் ஒரு நபர் பேசப்படுகின்றார். யார்? விதுரன், விதுரன், விதுரன். அஸ்தினாபுரத்துக்கு கிருஷ்ணன் போன போது பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி வீட்டில் தங்கலை, அரண்மனையில தங்கலை, மாட மாளிகையில தங்கலை. அடுத்த வேளைக்கு உணவுக்கு வழியில்லாத விதுரன் வீட்டிலிருந்து விதுரன் கொடுத்த உப்பு கஞ்சியை உண்டதன் நோக்கம் பகவான் கிருஷ்ணன் எதை தெரியுமா காட்டினான்? விதுரனுடைய அன்புக்கு நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை. இப்ப கூட நான் சொல்றேன், காலையில நீங்க குளிச்சுட்டு விதவிதமான மலர்களை தொடுத்து சுவாமிக்கு மாலை போடுவதை விட பன்னீரால, இளநீரால, திவ்ய பொடியால, அபிஷேக பொடியால, அன்னத்தால அபிஷேகம் பண்ணி ஆண்டவனை ஆராதனை செய்வதை விட அக சுத்தத்தோடு, அக மலர்ச்சியோடு, உள்ளத்தின் ஒழுக்கத்தோடு அறநெறி தவறாமல் ஒரு பூவை போட்டு உங்கள் கடவுளுக்கு கண்ணீரால் அபிஷேகம் செய்தால் அந்த பணிவை, அந்த அன்பை கடவுள் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு துணை நிற்பான். பணிவே துணை. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.